அனைவருக்கும் வணக்கம். நமது பள்ளியிலிருந்து வேறு பள்ளிக்கு பணிமாறுதல், பதவி உயர்வில் சென்ற ஆசிரியரை UDISE plus போர்ட்டலில் left school ஆப்ஷனை பயன்படுத்தி Dropbox-க்கு அனுப்புவது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரோட சர்ச் பார்ல UDISE plus teacher module அப்படின்னு என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா next UDISE plus teacher module அப்படின்னு சொல்லிட்டு யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்ட் கேட்டிருப்பாங்க. UDISE ப்ளஸுக்கான நமது பள்ளிக்கான user name and password enter பண்ணிட்டு, ஸோ இங்கே தெரியக்கூடிய கேப்சாவை கரெக்டாக பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு லாகினை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். கொஞ்சம் லைட்டாக கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துக்கோங்க. ஸோ அங்கே கிளிக் here அப்படின்னு சொல்லிட்டு teaching non teaching T C F to fill the data அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே கோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். கொஞ்சம் இன்னும் கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வந்துக்கோங்க. வந்துட்டீங்கன்னா teaching and non teaching staff in position அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ டீச்சிங் ஸ்டாஃப் எத்தனை இருக்கிறாங்க, நான் டீச்சிங் ஸ்டாஃப் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி எண்ணிக்கை கொடுத்துருப்பாங்க. இப்போ எங்கள் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் நாலு பேர் இருக்கும். ஸோ டோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கலரில் நாலு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நமது பள்ளியில் பணிபுரியக்கூடிய டீச்சிங் ஸ்டாஃபினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். ஸோ எங்கள் பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஆசிரியர்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க டீச்சிங் ஸ்டாஃப். இதில் எந்த ஆசிரியர் நமது பள்ளியிலிருந்து வேறொரு பள்ளிக்கு பணிமாறுதலில் சென்றிருக்கலாம் அல்லது வந்து பதவி உயர்வில் சென்றிருக்கலாம், அவங்கள வந்து UDISE plus போர்ட்டலில் வந்து left பண்ணணும். அதுக்கு அந்த ஆசிரியருக்கு நேராக ஆக்ஷன் அண்ட் ஸ்டேட்டஸ்க்கு கீழே left school அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மேலே left school அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர்ஸினுடைய டீட்டெயில்ஸ், அவங்களுடைய name, national code, date of birth, gender, எப்போ ஜாயின் பண்ணாங்க அந்த ஸ்கூலில் அப்படின்னு ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. கீழே அப்படியே கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்து வந்துருங்க. வந்துட்டீங்கன்னா are you sure you sent to particular staff to Dropbox அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது நாம் அந்த டீச்சரை left பண்ணோம்னா அந்த டீச்சர் போய் ட்ராப் பாக்ஸில் வந்து அவங்களுடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அவங்க இப்போ ப்ரெசென்ட்டாக ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்கூல்லேருந்து ட்ராப் பாக்ஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா செலக்ட் ரீசன் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டவுன் ஆரோவை கிளிக் பண்ணீங்கன்னா என்ன ரீசனுக்காக நீங்கள் வந்து அவங்கள left பண்ணுறீங்க, அதாவது ட்ராப் பாக்ஸுக்கு சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஒரு சில ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ பணி மாறுதல், பதவி உயர்வுல செல்லக்கூடிய ஆசிரியர்களை மட்டும் நம்ம left பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வேறு என்னென்ன ரீசனுக்காகலாம் நம்ம வந்து left பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிட்டையர்மெண்ட், ட்ரான்ஸ்ஃபர், ஜாப்பே left பண்ணிட்டாங்கன்னா, ராங்லி நீங்கள் தவறுதலாக நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா, இல்லை டெத்தாக இருக்கலாம், ப்ரொமோஷன், சஸ்பென்ஷன், டெப்டேஷன் போன்ற காரணங்களுக்காக நமது பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஒரு ஆசிரியர் வேற ஒரு பள்ளிக்கோ அல்லது வேற ஒரு காரணத்தினால வேலையை விட்டுருந்துருக்கலாம். அந்த ரீசனுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல்ல இருந்து லெஃப்ட் பண்ணிட்டு Dropbox க்கு வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா பணி மாறுதல்ல வேற ஒரு பள்ளிக்கு போயிருக்காரு. ஸோ அதனால நம்ம செகண்டாக இருக்கக்கூடிய ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இதில் நீங்கள் சரியான ஒன்றை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரிமார்க் அப்படின்ற இடத்துலையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் அப்படின்றதையே என்டர் பண்ணிக்கலாம். Next last date in service school. So இந்த ஆசிரியர் வந்து நமது பள்ளியில் கடைசியாக பணிபுரிந்த நாள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து உங்களுக்குரிய அப்போ அந்த ஆர்டர் காப்பி, டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் காப்பிலே கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமது பள்ளியில் பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம ஸ்கூல்ல இருந்து லெஃப்ட் ஆகி வேற ஒரு ஸ்கூலில் டிரான்ஸ்ஃபரில் போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கீழே தெரியக்கூடிய அந்த left school அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கன்ஃபர்மேஷன் கேட்கும். ஸோ உங்களை வந்து இந்த ரீசனுக்காக நீங்கள் வந்து Dropbox சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபர்மேஷன் கேட்கும். நெக்ஸ்ட் திரும்ப கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஆசிரியர் வந்து staff record has been sent to Dropbox successfully அப்படின்னு சொல்லி வந்துடும். அதாவது நமது பள்ளியில் பணிபுரிந்த ஒரு ஆசிரியரை நம்ம வந்து நம்ம ஸ்கூல்ல இருந்து லெஃப்ட் பண்ணி Dropbox send பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான்கு ஆசிரியர்கள் இருந்தோம். இப்போ ஒருத்தவங்களை லெஃப்ட் பண்ணிட்டோம். இப்போ எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூன்று ஆசிரியர்கள் தான் இருக்கணும். ஸோ மூன்று பேர் தான் இருக்கும். நெக்ஸ்ட் பேக்கில் போய்க்கலாம், ஹோம் பேஜ் போய்க்கலாம். போயிட்டு ஸோ கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் திரும்ப மறுபடியும். ஸோ இந்த கோவா கிளிக் பண்ணிக்கலாம். கவுண்டிங் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் அப்டேட் ஆகாமல் இருக்குது. நான்கு பேர் ஏற்கனவே இருந்தோம், ஒருத்தவங்களை நம்ம வந்து லெஃப்ட் பண்ணிட்டோம். லெஃப்ட் பண்ணதுக்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா டோட்டல் டீச்சிங் ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் நாலு அப்படின்னு சொல்லி காட்டுது. ஸோ இது எப்போ இந்த இடத்துல மூணு அப்படின்னு சொல்லி சேஞ்ச் ஆகும்னு சொன்னால் நீங்கள் ஒன்ஸ் லாக் அவுட் பண்ணிட்டு லாகின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் நமது பள்ளியிலிருந்து வேறொரு பள்ளிக்கு பணிமாறுதல், பதவி உயர்வில் சென்ற ஆசிரியரை UDISE plus போர்ட்டலில் நமது ஸ்கூல்ல இருந்து லெஃப்ட் பண்ணி Dropbox க்கு சென்ட் பண்றது மாதிரியா இருக்கும். ஃபைனலாக இந்த பேஜ் வந்து இங்கே மேலே போய்க்கோங்க. இங்கே கிளிக் இங்கே இருக்கக்கூடிய லாக் அவுட்டை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில வந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.